வந்திருப்பான். ஆ பிஞ்சது போட்டது ஃபேஷன் எல்லாம் பிச்சு போட்டு போட்டான். இப்படித்தான் அந்த ஃபேஷனுகள் எல்லாம் என்ன செய்து வருகுது. இஸ்லாம் சொல்றதெல்லாம் அழகான ஒரு நாகரிகமான உண்டு, அழகான நாகரிகமான உண்டு. அதை போறதுக்கு பெண்கள் தன்னுடைய உடம்பின் அமைப்பு தெரிகிற அளவுக்கு இறுக்கமா போடக்கூடாது, கண்ணாடியா போடக்கூடாது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அன்பளிப்பாக ஒரு ஆடை கிடைத்தது. அது ஒரு நபிக்கு நபி தோழ நபி தோழருக்கு அன்பளிப்பா செஞ்சுட்டாரு. அடுத்த நாள் அவர் வந்தோடனே எங்க அந்த ஆடைன்னு மனைவிக்கு கொடுத்துட்டேன்டார். மனைவி கொடுத்து அதுக்கு மேலே ஒன்று போடணுமே அப்படிங்கிறாங்க ரசூலுல்லாஹ். ஏன்னா அது ரொம்ப கண்ணாடியா இருக்குது, உள்ளுக்கு இருக்கிற உடம்பை காட்டக்கூடியதா இருக்கு. அப்ப பெண்கள் கண்ணாடியா உடுக்கக்கூடாது, இறுக்கமா உடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி இஸ்லாம் தடுக்குது. இப்ப ஃபேஷன் என்ன, தச்சு போட்டு போட்டானா போட்டு போட்டு தச்சானான்னு விளங்கல்ல. அந்த அளவுக்கு இறுக்கமா என்ன செய்யுது போடு. ஸ்ட்ரெச் துணி, அந்த துணி என்ன டீப் மாதிரி அப்படியே நீண்டு அப்படியே பிடிக்குது. அதுல என்ன ஹபாயே அவ்வளவு பெரிய அனாச்சாரமா போச்சு. ஹபாய் உடுத்த பெண்களை பார்க்கறதுக்குண்டே இப்ப முடிய மாதிரி அலைகிறான். அந்த அளவுக்கு அது மட்டும் உடம்பு அப்படியே அழகா காட்டுது, அப்படியே இறுக்கமா உடம்பு அப்படியே சைஸை காட்டுற மாதிரி. பெண்கள் கோவிக்காதீங்க, பிள்ளையான விஷயம். இன்னைக்கு புதுசா ஒரு ஹபாய் வருது என்ன, அந்த டெங்குலர் துணியால, அந்த டிஷர்ட் துணி டெங்குலர் துணி இருக்குது இல்ல, அந்த துணியில இப்ப புதுசா ஹபாய் இல்லைங்களா? அந்த ஹபாய் அந்த துணி என்ன செய்யும், நீ எவ்வளவு பெருசா தச்சு போட்டாலும் உடம்போட அப்பித்தான் இது இருக்கும்.
HardoffTrading.
உடம்போடு அப்படியே அணைஞ்சி உடம்பு அப்படியே காட்டும். அதுக்கு மேல அதே துணியில ஒரு ஃபர்தா, அந்த பர்தா நீ எவ்வளவு பெருசா போட்டாலும் அது உடம்புல அப்படியே ஒட்டி உடம்ப அப்படியே வெளியில காட்டுது. ரொம்ப வெக்கமா இருக்குது பாக்குறதுக்கு. அபாய் போட்டுக்கிட்டு மேல எஸ்கா போட்டுக்கு வராங்க. அந்த துணி டிஷர்ட் துணி, அந்த டெங்களூர் துணியால, அந்த விலோனா டெங்களூர் துணியால டீ போட்டுக்கு வராங்க. அபாயம் போட்டுக்கிட்டு மேலால. அப்ப அந்த துணியில அபாய கொஞ்சம் பெருசா போட்டு மேலால சும்மா நார்மல் துணியில ஒரு பர்தா போட்டாலாவது உடம்ப மறைக்கும். இது அப்படி இல்லை, ரெண்டுமே அந்த துணி என்றா என்ன பெருசா நீ தச்சு போட்டாலும் அந்த துணியில ஸ்டைல் என்ன, உடம்போட அப்படியே அப்பி காமமாக காட்டும், கவர்ச்சியா காட்டும். பார்க்கிறவங்களுக்கு ரொம்ப மோசமா இருக்கும். இது மூறவங்களுடைய நிலைமை. அதையே எவ்வளவுக்கு மூல செலவு செய்யப்பட்டீங்கன்னு பாருங்க. அதை விட புடவை எடுத்துக்கிட்டு போற பொண்ணுகள் ரொம்ப பேணுதலா இருக்காங்க. அந்த ஹபாயை விட புடவை ரொம்ப பேணுதலா இருக்கு. அழகா உடுத்து மொக்காடு போட்டு ஒழுங்கா போறா மறைச்சிக்கிட்டு. புடவையிலேயே இடுப்பு தெரிய உடுக்கிறவள் இருக்கா, அப்படி இல்லாம ஒழுங்கா மறைச்சிக்கிட்டு போறாங்க.
நான் ஏன் சொல்றேன்னு சொன்னா, அபாய் போறதே உடம்ப மறைக்கிறதுக்கு, அதை ஃபேஷன் என்ற பேர்ல காட்டிக்கிட்டு போகக்கூடாது. உள்ளுடுப்பின் தடிப்பு தெரிகிற அளவுக்கு அபாய் போட்டுட்டு போறாங்க. எல்லா விளக்கமும் வெளியில இருக்குது. அப்ப இப்படி இருக்கக்கூடாது. இது அந்நியர்களுடைய ஒரு கலாச்சாரம். உடுப்புல அவர்களுடைய கலாச்சாரம், நடை உடை பாவனையில நடைமுறையில அவர்களுடைய கலாச்சாரம். தாடிய ரசூல்லா விட சொன்னாங்க, வைங்கன்னாங்க, விடுங்க, தாடியை தொங்க விடுங்க, தாடியை அடர்த்தியா வைங்க, வாஃபுல் லுஹியா துருக்குஹா, இதை விடுங்க, அதை அடர்த்தியா வைங்க, அதை விடுங்கன்னு சொன்னாங்க. மீசையை கத்தரிங்க, தாடியை விடுங்கன்னாங்க. ஆனா என்ன ஃபேஷன்? தாடியை வலிக்கிறது ஃபேஷன். யாருக்கு ஃபேஷன்? அந்த யூதனுக்கு, அந்த கிறிஸ்தவனுக்கு, அந்த கலாச்சாரத்துல அது. அப்ப இன்றைக்கு வெக்கமா இருக்குதான், தாடியோட இருக்க வெக்கமா இருக்கான்.